வாக்களித்த தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார தரப்பில் இருந்து வந்த உறுதி. ஜனாதிபதி தேர்தலை விட நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர்களின் ஆதரவு பாரிய புரட்சியாக மாறியுள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை விட மாகாணத்தில் ஐந்து ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ளது. இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலில் வரலாறு காணாத வெற்றியை தேசிய மக்கள் சக்தி பதிவு செய்த நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். நாட்டில் இடியுடன் கூடிய மழை. நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு வளிமண்டலவியல் நிலைமை மேலும் சாதகமாக இருப்பதால் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டல திணைக்களத்தில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஹரிணி அமரசூரியவின் சாதனையை முறியடித்த விஜித. இலங்கையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அமைச்சர் விஜித ஹேரத் கம்பஹா மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை பெற்று புதிய சாதனையை படைத்துள்ளார். இது பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கொழும்பில் பெற்ற வாக்குகளை விட ஒரு நாடாளுமன்ற வேட்பாளரின் அதிகபட்ச வாக்குகளை முறியடித்துள்ளார். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் புதிய நாடாளுமன்றத்தில் பிரதமர் பதவிக்கு யாரும் கிடைக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. நடைபெற்று முடிந்த பொது தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தேரினர் இடாப்புக்கமைய பொது தேர்தலில் ஐந்து லட்சத்து ஒன்பதாயிரத்து தொண்ணூற்றி இரண்டு பேர் வாக்களிக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்துக்கான பொது தேர்தல் கடந்த பதினான்காம் திகதி வாக்களிப்பு நாடளாவிய பதிமூவாயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு வாக்களிப்பு மத்திய நிலையங்களில் நடைபெற்றது. பொது தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த நிலையில் பதினோரு கோடியே நூற்றி நாற்பத்தி எட்டாயிரத்து ஆறு பேர் வாக்களித்துள்ளனர். இதற்கமைய நாடளாவிய ரீதியில் அறுபத்தைந்து சதவீதமான வாக்குகளை பதிவாகியுள்ளன. தமிழரசு கட்சியின் படுதோல்விக்கான காரணம் இதுதான். தமிழரசு கட்சிக்குள் ஏற்பட்ட குழப்பமும் சரியான தலைமைத்துவமும் இல்லாமல் அவர்கள் மக்களை அசௌகரியப்படுத்தியதே இந்த படுதோல்விக்கான காரணம் என கொழும்பு பல்கலை சிரேஷ்ட பேராசிரியர் அமிர்தலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களை படையாக்கி முயன்றவர்களுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் தோல்வியடைந்ததால் அது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கையும் பாதிக்கும். தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக வெல்லக்கூடும். வடக்கு கிழக்கு மக்களின் ஆணை எங்களுக்கு தான் கிடைத்துள்ளது. இதனை எவ்வாறு ஜனாதிபதி கொண்டு போக போகிறார் என்பதை பொறுத்துதான் எதிர்காலத்தில் தமிழ் அரசியல்வாதிகளின் தலையெழுத்து தீர்மானிக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
யாழில் தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி உயிரிழப்பு. தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வேளை திடீர் சுகவீனம் காரணமாக உயிர்நீத்த போலீஸ் உத்தியோகத்தர் தங்கராஜா சுபாஷின் உடலிற்கு யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் தலைமையில் போலீஸ் உயர் மரியாதையுடன் இறுதிக்கிரிகைகள் நடத்தப்பட்டுள்ளது. உரும்பிராய் சைவ தமிழ் வித்தியாலயத்தில் நேற்றைய தினம் தேர்தல் கடமைகளின் நிமித்தம் கோப்பாய் போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் தங்கராஜா சுபாஷ் பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த நிலையில் மலசலகூடத்திலிருந்து அவரின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைகளில் இருதய செயலிழப்பு காரணமாக அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அனுர அரசின் புதிய பிரதமர் யார்? பொது தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வரலாற்று வெற்றியை பதிவு செய்துள்ள நிலையில் அடுத்த நடவடிக்கை குறித்து கட்சி பரிசீலித்து வருகிறது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற அமர்வின் போது உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்ய உள்ளனர். இதனையடுத்து புதிய அமைச்சரவை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் புதிய அரசாங்கத்தின் பிரதமராக தற்போதைய அமைச்சரான விஜித ஹேரத்தை நியமிக்க வேண்டும் என கட்சிக்குள் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது வெளியான விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் கம்பஹா மாவட்டத்தில் அதிகூடிய வாக்குகளை விஜித ஹேரத் பெற்றுள்ளார். இதனை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு தந்தை கொலை. காலி தடல்ல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றுக்குள் அத்துமீறி நுழைந்த முகமூடி அணிந்திருந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்த தந்தையை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதுடன் தாயையும் மகளையும் காயப்படுத்தியுள்ளார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தி ஏழு வயதுடைய குடும்பஸ்தரை இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். காயமடைந்த நாற்பத்தைந்து வயதுடைய தாயும் பதினைந்து வயதுடைய மகளும் சிகிச்சைக்காக கராபிட்டிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.